அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சமீப காலமாக இந்தியா முழுக்க ஒரு பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு செய்தி என்னென்னா, டெல்லியில் செங்கோட்டைக்கு பக்கத்தில் வெடித்த அந்த பாம் பிளாஸ்ட்டு தான். மக்கள் நிறைய பேர் இறந்துருக்கிறாங்க, நிறைய பேருக்கு கடுமையான காயங்கள் ஏற்பட்டிருக்குது. கண்டனத்துக்குரிய செய்தி, அதை வன்மையாக கண்டிக்கிறோம். யார் தவறு செய்தார்களோ, யார் தப்பு பண்ணாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு கடுமையான தண்டனைகள் கொடுக்கணும். அது யாராக இருந்தாலும் சரிதான். கடுமையான முறையில் தண்டனை கொடுக்காம அவங்களை விடவே கூடாது. அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தண்டனை பிற மக்களுக்கு அது பாடமாக இருக்கணும். அதை நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்குறோம், வலியுறுத்துகிறோம். ஆனால் என்ன செய்கிறாங்க, முஸ்லீம்கள் மட்டும்தான் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு ஒரு கார்னர் பண்ணுறாங்க. முஸ்லீம்கள்னாலேவும் தீவிரவாதத்தை பரப்பக்கூடியவங்க, முஸ்லீம்கள் தான் வெடிகுண்டு வைப்பாங்க, முஸ்லீம்கள்னால தான் இந்த இந்தியாவுக்கு ஆபத்து என்ற கோணத்தில் இந்த ஆர்எஸ்எஸ்காரங்க, இந்த பாஜகக்காரங்க ஒவ்வொரு நாளும் வதந்திகளை பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் கடுமையான வரலாறு இருக்குது. அவங்க இந்த நாட்டை எப்படி பிளவு செஞ்சாங்க, என்னென்ன திட்டம் போட்டாங்க, எங்கெங்கே குண்டு வெடிச்சாங்க, அந்த குண்டு வெடிப்புக்கு பின்னாடி எப்படி அந்த குண்டு வெடிப்பு சம்மந்தமாக எப்படி வெளியே வந்தாங்க, அவங்க சாதகமான ஜட்ஜுகள் மூலமாக அதிகாரிகள் மூலமாக வெளியே வந்து எப்படிலாம் கொண்டாட்டம் பண்ணாங்க அப்படின்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். நம்ம என்ன சொல்கிறோம், யார் செஞ்சாலும் தவறு தவறு தான். எல்லா மதங்களையும் இருக்கிறாங்க, எல்லா மக்களும் அவங்கவுங்க மதத்தில் தவறு செய்யக்கூடியவங்க இருக்க தான் செய்கிறாங்க. அதனால் என்ன செய்யாதீங்க. எனக்கு மெசேஜ் பண்ணுறாங்க, இப்போ நம்ம வீடியோ போடுறோம், அதை பார்த்துட்டு இவ்வளோ பேசுகிறீங்க, உங்கள் மார்க்கத்தில் தானே, உங்கள் முஸ்லீமில் தானே வெடிகுண்டுலாம் வைக்கிறாங்க, வெடிக்கிறாங்க, அதை நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னா என்ன சொல்ல முடியும், தப்புன்னு தான் சொல்ல முடியும். அதுக்குன்னு சிரிச்சிட்டு வெடி வைக்கட்டான்னு சொல்ல முடியும். இப்போ முஸ்லீமுடைய மார்க் இஸ்லாத்துடைய சொல்ல போகிற செய்தி என்ன, யார் ஒரு மனிதர் வாழ வைக்கிறாரோ அவர் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதரையும் வாழ வைத்ததுக்கு சமம்னு சொல்லுது. யார் ஒரு மனிதரை அநியாயமாக கொலை செய்கிறாரோ உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் கொலை செய்ததுக்கு சமம் என்று இஸ்லாம் சொல்லுது. இஸ்லாத்துடைய போதனைகள் சொல்லுது. நல்ல விஷயங்கள் எங்கே இருந்தாலும் எடுத்துக்கிற வேண்டியதுதான். அப்போ என்ன செய்யாதீங்க, முஸ்லீம்கள் மட்டும்தான் இங்கே செய்கிறாங்க, முஸ்லீம்களால் தான் இந்த இந்தியாவிற்கு ஆபத்து அப்படின்னு கட்டமைக்கிறாங்க. பாருங்கள், அடுத்து என்ன செய்தி, டிசம்பர் 6 குரு வச்சு தான் இந்த தாக்குதல் நடத்துவதற்கான தேவைகள் இங்கே அவங்க இந்த யாரெல்லாம் பிடிபட்டாங்களோ சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான செய்திகள் பரவிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் என்ன செய்யாதீங்க, அந்த வரக்கூடிய செய்திகள் உண்மையை நம்பிடாதீங்க. இருக்கக்கூடிய இந்த அரசு என்பது இஸ்லாமியர்களுக்கு முழுமையான முறையில் எதிரான அரசு. அது இந்த இந்தியாவிலிருந்து இந்த இஸ்லாமியர்களை எப்படியாவது அடிமைப்படுத்த வைக்கணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு நாளும் சூழ்ச்சிகள் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க. யா அல்லாஹ், யாரெல்லாம் இஸ்லாத்துக்கு எதிராக, இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக அநீதி இழைக்கிறார்களோ, இஸ்லாமிய மக்கள் ஒடுக்க நினைக்கிறார்களோ, அவங்களுக்கு என்ன செய்யணும்? நேர்வழி கொடுக்கணும். இல்லை அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள் வாழக்கூடிய காலங்களில் இந்த இஸ்லாத்துக்கு எதிராக யாரெல்லாம் அநியாயம் செய்தார்களோ அல்லாஹ் அவர்களை எப்படி அழித்து ஒழித்தானோ அதே போன்று அழித்து ஒழிக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க. அந்த மக்களுக்காண்டி நம்ம பிரார்த்திப்போம். வரக்கூடிய காலங்களில் இந்த மாதிரியான விபரீதங்கள் நடக்காமல் இருப்பதற்காகவும் அல்லாஹ்ட்ட துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.